வயசானவங்களை கூட விட மாட்டானுங்க அப்படி என்ன இவங்களுக்கு அப்ப இந்த பார இந்த பாரதிய ஜனதாவில இதுதான் நடந்துட்டு இருக்குதா இதுதான் ஆட்சியா மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துக்குதா இவர் பத்து வருஷம் ஆண்டாரே இந்த பத்து வருஷத்துல மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா அவரை சொல்ல சொல்லுங்க பட்டியல் போட்டு இப்போது நடந்து கொண்டிருக்கும் பிஜேபி அரசில் பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக இல்லை ஏனென்றால் இப்போது பாண்டிச்சேரியில் ஒரு சில மாதங்களுக்கு முன் ஒரு குழந்தையை இவர் அந்த காவல்துறையால் உயிருடன் கொடுக்க முடியவில்லை அவர்களை கொடுத்தார்கள் அதே போல் இப்போது ஒரு அசம்பாவிதம் நடந்து உள்ளது ஒரு எம்பி ரேவண்ணா என்றவர் இரண்டாயிரம் பெண்களை பல பெண்களை செய்துள்ளார் பல பெண்களை சித்திரவதையும் செய்துள்ளார் அவரை நமது பாரத பிரதமர் எப்படி தப்பிக்க விட்டார் அதற்கு எங்களுக்கு உடனடியாக பதில் வேண்டும் ஏன்னா ஏர்போர்ட் என்றது வந்து அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது அதுல இருந்து எப்படி தப்பிச்சு போனார அந்த ரேவண்ணா அதற்கு அவர் பதில் சொல்லியே ஆகணும் இவ்வளவு நாளா பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இந்தியாவில் உள்ளது இவர் எதற்காக பிரதமர் ஆகணும் ஆகணும்னு திருப்பி திருப்பி வராரு பெண்களை நாசம் பண்ணுவதற்கா இந்தியாவே குட்டிச்சவர ஆக்குவதற்கா இந்த தடவை அவர் வந்து வரவே கூடாது வந்தா இந்தியாவே துடுகாடாகிடும் அதனால பாரத பிரதமர் இந்த தடவை இந்த நாட்டுக்கு பிரதமராக வரக்கூடாது ஏன்னா பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு கிடை வயசானவங்க கூட உளமாண்டானுங்க அப்படி என்ன இவனுங்களுக்கு அப்ப இந்த பாரதிய ஜனதாவுல இதுதான் நடந்துன்னு இருக்குதா இது ஆட்சியா மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துக்குதா இவர் பத்து வருஷம் ஆண்டாரு இந்த பத்து வருஷத்துல மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா அவரை சொல்ல சொல்லுங்க பட்டியல் போட்டு இல்ல இங்க இருக்கிறவங்களே சொல்ல சொல்லுங்க பத்து வருஷத்துல நாங்க இந்தியா பாண்டிச்சேரிக்கு செஞ்சிருக்கோம் தமிழ்நாட்டில் செஞ்சிருக்கோம் வடநாட்டில் செஞ்சிருக்கோம் எல்லா நாட்டிலையும் செஞ்சு ஏதாவது ஒன்றை நிரூபிக்க சொல்லுங்க இவங்கள பாண்டிச்சேரி மகிழா காங்கிரஸ் இது வன்மையாக கண்டிக்கிறது பாரத பிரதமர் அவனை தப்பிக்க விட்டதற்கு உடனடியாக அவனுக்கு தக்க தண்டனை தர வேண்டும் என்று மகிழா காங்கிரஸின் சார்பாக இதை நாங்கள் கேட்டுக்கிறோம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை